நல்லூர் கந்தன் ஆலய வளாகத்தில் இராணுவத்தினர் அத்துமீறி உள் நுழைந்ததால் அங்கு பதற்றம் ஏற்பட்டுள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தன் ஆலய பெருந்திருவிழாவானது இன்றைய தினம் காலை பத்து மணியளவில் கொடியேற்றத்துடன் வெகு சிறப்பாக ஆரம்பமாகியது. இதன்போது நல்லூர் ஆலய முன் வாயிலால் திடீரென ஒரு இராணுவ வாகனம் உள் நுழைந்ததால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. நல்லூர் திருவிழா காலத்திலே குறித்த பகுதியிலே நல்லூர் ஆலய வளாகத்துக்கு தண்ணீர் பாய்ச்சும் யாழ்ப்பாண மாநகர சபையின் வாகனத்தை தவிர வேறு எந்த வாகனத்துக்கும் உள்ளே செல்வதற்கு அனுமதி இல்லை. அத்துடன் பாதணிகளுடன் செல்வதற்கும் அனுமதி இல்லை. நல்லூர் கந்தன் ஆலயமானது உலகளாவிய ரீதியிலே சிறப்பு பெற்று விளங்குகிறது. இவ்வாறான சூழ்நிலையில் இராணுவத்தினரின் குறித்த வாகனம் அத்துமீறி உள் நுழைந்தமை உலகத் தமிழர்கள் மத்தியிலே பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. இராணுவத்தின் அடாவடி இன்னமும் தொடர்கிறதா என்ற கேள்வி மக்கள் மத்தியிலே எழுகிறது.
ஏ பார்த்தா எனக்கு கொண்டாங்க.
என்ன இந்த உயிர் நிற்கிது.
இவர் திரிவார் அடிக்கடி. கட்டாயம் திரிவார் இந்த முறை.